ஹாய்ங்க, கோயம்புத்தூர்லேருந்து Ganga Collections imponjewellery new டிசைன்ஸ் நிறைய வந்திருக்குங்க. என்னென்ன வந்திருக்குன்றதை பார்க்கலாம். பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த video number zero four த்ரீக்கான give away gift இந்த ஸ்கொயர் பாக்ஸ் செயின் தான் நாங்கள் வந்து கிஃப்டாக சென்ட் பண்ண போகிறோங்க. Twenty four inches square chain, இதோட ப்ரைஸ் ஃபோர் சிக்ஸ்டி ருபீஸ்ங்க. இந்த செயின் தான் வந்து இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். கிவ் அவே கிஃப்ட்டுக்கு எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணணும்னா, இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைலில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் கொடுத்துருக்குங்க. யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணி நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த video number zero four three கீழே ஏதோ ஒரு கமெண்ட் டைப் பண்ணுங்க. கமெண்ட் பிக்கர் மூலியமா ஒரு வின்னரை வந்து நாங்கள் லக்கி ட்ரா மூலியமாக தேர்ந்தெடுத்து இன்ஸ்டாகிராமில் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவோம். அவங்களுக்கு இந்த செயினை வந்து நாங்கள் கிஃப்டாக சென்ட் பண்ணிடுவோங்க. இப்போ நம்ம கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஐம்பொன் டாலர் செயின், கஜலட்சுமி டாலர் செயின் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுலேயே ரெண்டு மூணு வெரைட்டிஸ் வந்திருக்கு பாருங்க. இது வந்து தாமரை லக்ஷ்மி நியூ டிசைன் ரெடியாக இருக்குது. ஏற்கனவே நம்ம ஒரு டைம் ஸ்டாக் போட்டிருந்தோம், அப்போது வீடியோ அப்டேட் பண்ணியிருந்தாங்க. இது வந்து செகண்ட் டைம் ஸ்டாக் வந்து மறுபடியும் வந்திருக்கு. இது எல்லாமே ஹேண்ட்மேட் டாலருங்க. டாலர் வந்து ஹேண்ட்மேட் கையிலேயே ரெடி பண்ணது. கோல்டு எந்த மாதிரி வேலைப்பாடு இருக்கோ அதே மாதிரி தான் ரெடி பண்ணது. பேக் சைடு பாருங்கள், க்ளோஸ்டு செட்டிங்ஸ். நம்ம ஓப்பன் செட்டிங்ஸ் எப்போவுமே நம்ம வைக்கிறது இல்லையே, க்ளோஸ்டு செட்டிங்ஸ் தான் ஒரிஜினல். நம்ம எல்லா வீடியோஸ்லையும் சொல்கிறது தான்.
கல் செட்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா நெருக்கமாக இருக்கும். பின்னாடி இருக்கிற அந்த கோல்டு பகுதியே சுத்தமாக வெளியே தெரியாதுங்க. அந்த அளவுக்கு நெருக்கமான கல் கொடுத்துருக்கு.
இதுக்கு வந்து நாங்கள் மின் ஊர்வசி செயின், ஜாங்கிரி செயின் ரெண்டுமே போட்டிருக்கோம் பாருங்கள். இதுதான் மின் ஊர்வசி செயின், அது வந்து ஜாங்கிரி செயின் இப்போ ட்ரெண்டிங்காக வந்துட்டுருக்கு. இது போக நான் காட்டுற எல்லா செயின்ஸுமே நீங்கள் மாற்றி இந்த டாலருக்கு இந்த செயின்னு சொல்லி நீங்கள் வேறு போட்டுக்கலாம். இந்த செயின்ஸில் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் எட்டு படியும் இருக்குது. அதே மாதிரி தேர்ட்டி இன்ச்சஸ் நமக்கு பத்து படியும் இருக்குது. எந்த டாலருக்கு எந்த செயின்ன்றதை நீங்கள் மார்க் பண்ணி அனுப்புங்க. இது பாருங்கள், டாலர் மட்டும் தனித்தனியாக தான் ப்ரைஸ் வரும். டாலர் மட்டும் தௌசண்ட் ஃபிஃப்டி ருபீஸ். செயின் வந்து ஒவ்வொரு ரேட்டுங்க. செயினுடைய ப்ரைஸ் நான் இப்போ சொல்லலை, உங்களுக்கு கேட்லாக் மாதிரி நான் அனுப்பிச்சி விட்டுறேன், பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அடுத்தது கஜலட்சுமிலேயே பாருங்கள், சவிதம் ஹேண்ட்மேடு சவிதம் செயின் போட்டிருக்கோம். கொஞ்சம் சின்ன டாலராக வேணும்னா இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இது வந்து கஜலட்சுமி டாலர். சைடில் ரெண்டு சைடும் வந்து யானை வந்திருக்கு பாருங்கள். சென்டரில் லக்ஷ்மி வந்த மாதிரி ஹேண்ட்மேடு செயின் போட்டிருக்கோம். இதுவும் வந்து உங்களுக்கு twenty four inches thirty inches chain எது வேணுமோ போட்டுக்கலாம். இது டாலர் மட்டும் எட்நூற்றி எழுபது, செயின் வந்து ஐநூற்றி பத்து ஐநூற்றி தொண்ணூறுன்னு ரெண்டு லென்த்துக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் வருங்க. இது ஒன்று பார்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நீங்கள் என்கொயரி அனுப்பும்போதே இந்த டாலருக்கு இந்த செயின் இவ்வளோ இன்ச்சஸ் வேணுங்கன்னு சொல்லி அனுப்பிடுங்க. இது ஒன்று பாருங்கள், அழகாக இருக்குது. அன்னப்பறவை வந்த மாதிரி சென்டரில் லக்ஷ்மி வந்த மாதிரி ஷேப்பாக இருக்குது பாருங்கள். இது ஒன்று பார்த்தாவே அழகாக இருக்குது. இதுக்கும் வந்து சவிதம் செயின் போட்டிருக்கோம். நீங்கள் செயின்ஸ் மாற்றிக்கலாம், அது உங்களோட ஆப்ஷன்ஸ் தான். இது வந்து டாலர் மட்டும் தௌசண்ட் ஃபிஃப்டி ருபீஸுங்க. உங்களுக்கு எல்லாமே நான் கேட்லாக்ஸ் போட்ட மாதிரி நான் ஷேர் பண்ணிடுறேன். டாலர் தனியனா என்னென்ன ப்ரைஸ் வருது, செயின் தனியாக என்னென்ன ப்ரைஸ் வருதுன்றத மாதிரி அனுப்பிடுறேன். இது பாருங்கள், லக்ஷ்மி அம்மன் வந்த மாதிரி இது ஷேப் நல்லா இருக்குது பாருங்கள். இதுவும் டாலர் அழகாக இருக்குது. டாலர் மட்டும் தௌசண்ட் டுவெண்ட்டிங்க. இந்த டாலருக்கு பாருங்கள், கேரளா செயின் போட்டிருக்கோம். கேரளா செயினில் வந்து
மூணு லென்த் இருக்குங்க. எட்டு படி, பத்து படி, பன்னெண்டு படி, twenty four inches, thirty, thirty six வரைக்கும் ஸ்டாக் இருக்குது. இந்த செயின் வேணாலும் வேறு டாலர் கூட போட்டுக்கலாம். அழகாக இருக்குது பாருங்கள். லென்த்தாக வேணும்னா நீங்கள் வந்து தேர்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் எடுத்துக்கலாம். அடுத்தது தாமரை டாலர். இதுவும் ஹிட்டான கலெக்ஷன்ஸ்ங்க. இதுக்கு ஸ்கொயர் செயின் போட்டிருக்கோம், ஸ்கொயர் திக் செயின் போட்டிருக்கோம். இதுவும் வந்து நமக்கு இருபத்தி நாலு இன்ச்சு முப்பது இன்ச்சு செயின் இருக்குது, ரெண்டுமே இருக்குது. எவ்வளோ லென்த் வேணுமோ பார்த்துக்கோங்க. நிறைய பேருக்கு வந்து எவ்வளோ லென்த் வரும் நமக்கு அப்படின்னு தெரியறதில்ல. அதாவது ஒவ்வொருத்தங்க ஹைட் அண்ட் வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி லென்த் வருங்க. எப்படின்னா நீங்கள் ஒரு த்ரெட்டோ இல்லை தாலி சரடு ஏதாவது இருக்குல்ல, மஞ்சள் கயிறு, அதை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு மெஷர்மெண்ட் டேப் வச்சு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ்க்கு நீங்கள் அளவு எடுத்துக்கோங்க ஒன்று. இன்னொன்று வந்து தேர்ட்டி இன்ச்சஸ்க்கு அளவு எடுத்துக்கோங்க. அளவை எடுத்துட்டு ஆண்டாள் மாலை மாதிரி கழுத்தை சுற்றி கீழே தொங்க விட்டு பாருங்கள். உங்களுக்கு அது டுவெண்ட்டி ஃபோர் போட்டால் கரெக்டாக இருக்கா, இல்லை தேர்ட்டி இன்ச்சஸ் போட்டால் கரெக்டாக இருக்கான்னு அளவு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இது கூட டாலர் வந்து ரெண்டுலேருந்து மூணு இன்ச்சஸ் லென்த் வரும் ஒவ்வொன்று சைஸ்க்கு ஏற்ற மாதிரி. அப்போது இருபத்தி நாலு செயின் கூட டாலர் போடும்போது எவ்வளோ வரும்? இருபத்தி ஆறு இல்லை இருபத்தி ஏழு வரும். முப்பது செயின் கூட டாலர் போடும்போது முப்பத்தி ரெண்டு இல்லை முப்பத்தி மூணுன்ற மாதிரி வரும். நீங்கள் அளவு தெரிஞ்சு வச்சுக்கிட்டு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்தது இந்த டிசைன் உருவமே இல்லாமல் வந்திருக்கு. இதுவும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. Twenty four inches and thirty inches thick chain போட்டிருக்கோம் பாருங்கள். டாலர் மட்டும் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் வருங்க. செயின் வந்து தனி காஸ்ட்டு. எவ்வளோ லென்த் வேணுமோ பார்த்துக்கலாம். அடுத்தது ஒரு கிராண்டான ஒரு ஹாரம், கல்லு ஹாரம். நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. இது எல்லாமே ஹேண்ட்மேடு ஜுவல்லரிங்க. பேக் சைடு ஓப்பன் செட்டிங்ஸே இருக்காது. ஹாரமாக இருக்கட்டும், டாலராக இருக்கட்டும், எல்லாமே க்ளோஸ்டு. கோல்டு எப்படி ரெடி பண்ணுறோமோ அதே மாதிரி தான் இந்த டாலர் செயினும் ரெடி பண்ணுறோம். ஃபுல் ஒயிட்டில் ஹாரம் கொடுத்துருக்கோம். இதில் கலர் கூட வருங்க. நம்ம எது பீஸ் ரெடியாக இருக்கோ அதுதான் வந்து நம்ம கொடுக்க முடியும். ஒரு சிலர் வந்து க்ரீன் வந்திருக்கு, பிங்க் வந்திருக்கு அப்படின்னு கேட்க வேண்டாம். அது வந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் தான் ஸ்டோன்ஸ் இருக்குது. இப்போ இந்த டாலர்லேயே பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சம் தான் கலர்ஸ் இருக்குது. கலர் எப்படி வேணாலும் மாறி வரலாம், பார்த்துக்கோங்க. இது வந்து பெரிய தாமரை டாலர் கொடுத்துருக்கு. நல்லா பெருசுங்க. நான் டிஸ்டன்ஸ் வியூ காட்டுறேன் பாருங்க. அழகாக இருக்குது, கிராண்டாக இருக்குது. ரொம்ப கிராண்டாக ஐம்பொன் நகைகள்லாம் போடணுன்னா இந்த மாதிரி போடலாம். அட்டிகையும் ஃபுல் கல்லில் வந்திருக்கு. அட்டிகையோட ப்ரைஸ் வந்து தௌசண்ட் ஹண்ட்ரடு. இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் ரெண்டாயிரத்தி எட்நூறுபா வரும். டூ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் வருங்க. நல்ல கனமான லென்த்தானது. இதுக்கும் அட்ஜஸ்டபிள் பேக் செயின் வந்திருக்கு. உங்களுக்கு லென்த் வந்து இறக்கி ஏற்றி போட்டுக்கலாம். அட்டிகையிலேயே வந்து கல் வச்ச அட்டிகை இப்போ நம்ம போட்டிருந்தோம் இல்லையா டிஸ்பிளேல, அது கிராண்டாக வேணும் அப்படி எடுத்துக்கலாம். இல்லை ஊர்வசி மாடலில் பெந்தன்ட் மட்டும் வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இது வந்து பிளைனில் வர்றது செவன் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். அடுத்து பாருங்கள், அட்டிகை காம்போ. ஆரம் அட்டிகை ரெண்டுமே சேர்த்து நல்ல பெரிய கல்லுங்க. கல் நல்ல குவாலிட்டியில் இருக்குது பாருங்கள். இது ரெண்டுமே சேர்த்து ரெண்டாயிரத்தி நூற்றி பத்து ரூபா வரும். பேக் செயினோட வந்திருக்கு. வளையல் இது கூட போட்டால் கூட அழகாக இருக்கும். இந்த மாதிரி வளையலோட போடும்போது சூப்பராக இருக்கும்.
ஐம்பொன் வளையல், கல் வளையல் பாருங்கள், மறுபடியும் ஸ்டாக் வந்திருக்கு. ஒரு ஜோடி வந்து ஃபைவ் எயிட்டி ருபீஸ் வரும், ஐநூற்றி எண்பது ரூபா வரும். Two four two six two eight two ten sizes வரைக்கும் அவைலபிள். இது ஒரு வளையல் போட்டு காமிச்சிருக்கோம், அழகாக இருக்குது பாருங்கள். ஐம்பொன் நகைகள் போடும்போது இந்த வளையலும் போட்டால் மேட்சிங்காக சூப்பராக இருக்கும். அடுத்து இந்த செயின் பாருங்கள், பால் செயினில் நம்ம வந்து ஐம்பொன் டாலர் போட்டிருக்கோம். இது பார்த்திங்கன்னா ஒரு கஸ்டமர் ஆர்டர், தேர்ட்டி இன்ச்சஸ்க்கு பால் போட சொல்லி கொடுத்துருக்காங்க. எட்டு பால் போட சொல்லி கொடுத்துருக்காங்க தேர்ட்டி இன்ச்சஸ்க்கு. அப்புறம் டாலர் வந்து கீழே போட சொல்லியிருக்காங்க, உருவம் இல்லாமல் வேணுங்க அப்படின்ட்டு. இது வந்து தேர்ட்டி இன்ச்சஸ் இல்லாட்டியும் நமக்கு வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ்க்கும் இந்த மாதிரி பால் போட்டு ரெடி பண்ண முடியுங்க. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வேணாலும் போட்டுக்கலாம், தேர்ட்டி வேணாலும் போட்டுக்கலாம். அதே மாதிரி டாலர்ஸும் நம்ம இங்கே காட்டுற டாலர்ஸ் எது வேணுமோ அவங்களுக்கு நம்ம போட்டு கொடுத்துடலாம். இதுவும் அழகாக தான் இருக்குங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது கஸ்டமைஸ்ட். நெக்ஸ்ட்டு பாருங்கள், இன்னொரு கஸ்டமைஸ்டு ஓம் செயின். இதுவும் நம்ம நிறைய வீடியோஸில் பார்த்துருக்கோம். இதுவும் eighteen inches, twenty four inches, thirty inches எவ்வளோ வேணுமோ ரெடி பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸஸ்லாம் நீங்கள் கேட்கும்போது நான் ஃபோட்டோஸ் மாதிரி அனுப்பிச்சிடுறேன். அடுத்தது பாருங்கள், பிளைன் செயினில் டாலர்ஸ் போட்டிருக்கோம். இது வந்து கஜினி செயின், ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ரவுண்டு டைப்பில் வந்திருக்கு, கோல்டு டிசைன்லேயே போட்டிருக்கோம். இந்த செயினும் twenty four inches, thirty inches ரெண்டுமே இருக்குது. ஓம் டாலர், கிராஸ் டாலர் ரெண்டுமே ஐம்பொன் டாலர்ஸுங்க. ஓம் டாலர் மட்டும் three sixty rupees, cross dollar மட்டும் டூ டென்ங்க. கஜினி செயின் வந்து இது twenty four inches, thirty inches. நான் ப்ரைஸஸ் வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிடுறேன். ரொம்ப அழகாக இருக்கும் இந்த மாதிரி வேர் பண்ணும்போது. சேம் லோட்டஸ் செயின்லேயும் நாங்கள் இந்த மாதிரி போட்டு வச்சுருக்கோம். நீங்கள் ஐம்பது டாலர்ஸ்க்கு லோட்டஸ் செயின் வேணும்னு கேட்டால் கூட நம்ம போட்டு கொடுத்துர்லாங்க. லோட்டஸ் செயினுக்கு பாருங்கள், ஓம் அண்ட் கிராஸ் டாலர் போட்டிருக்கோம். வேறு டாலர்ஸ் வேணாலும் அதில் போட்டுக்கலாம். அடுத்தது எயிட் பால் செயின்லேயே இது இன்னொரு கஸ்டமரோட ஆர்டர், பீகாக் வேணும்னு கேட்டிருந்தாங்க. பீகாக் செயின் போட்டு ரெடி பண்ணியிருக்கோம். இதுவும் twenty four inches, thirty inches எவ்வளோ வேணுமோ ரெடி பண்ணிக்கலாம். எயிட்டீன் இன்ச்சஸ் கூட நம்ம ரெடி பண்ணி கொடுத்துர்லாங்க. அடுத்தது முகப்பு செயின், ரெட்டவடை செயின், ஹேண்ட்மேடு சவிதம் செயின்லேயே ரொம்ப சன்னமான செயின்ங்க. ரெட்டவடை செயின் அழகாக இருக்குது பாருங்கள், கோல்டு மாதிரியே இருக்குது. இதோட ப்ரைஸஸ்லாம் நீங்கள் கேட்கும்போது நான் சார்ட்டாக அனுப்பிடுறேன். சிங்கிள் லைன் ஐம்பொன் செயின், ஐம்பொன் முகப்பு செயின் பாருங்கள். முகப்பு தனியாக வச்சுருக்கோம். செயின் எது வேணுமோ கேளுங்க, அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் போட்டு கொடுத்துட்றோம். இதோட ப்ரைஸஸும் நான் உங்களுக்கு ஃபோட்டோவாக ஷேர் பண்ணிடுறேன். டிசைன்ஸ் பார்த்து வச்சுக்கோங்க, ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க. இது எதுவுமே உருவம் வரல பாருங்கள். இதுக்கு எந்த செயின் வேணும்னு சொல்லுங்கள், போட்டு கொடுத்துடலாம். நிறைய ஐட்டம்ஸ் பார்த்துருக்கோம். எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி வாட்ஸ்அப்பில் புக் பண்ணிக்கோங்க. கிவ் அவே கிஃப்ட்டுக்கு நீங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். அடுத்த வின்னர் நீங்களாக கூட இருக்கலாம். இந்த வீடியோவோட லிங்க்கை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க.